அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, தாயகத்து உறவுகளே, உங்கள் எல்லோருடையும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளணும். இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்றதால நிறைய யங்ஸ்டர்ஸ், புதிதாக content creation செய்யக்கூடியவர்கள், விசேஷமாக சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தி சமூகத்துக்காக பல கண்டென்ட்ஸ் போடக்கூடியவங்களுக்கு ஒரு நிச்சயமான படிப்பினை இருக்குது. முதலாவதாக என்னுடைய நஸ்ரின் நிசாம்டீன் என்று சொல்லக்கூடிய Facebook அக்கவுண்ட், இதுக்கு மெசேஜ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு எந்த விதமான மெசேஜும் பண்ணாதீங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் பல தேவைகளுக்காகவும் பல விடயங்களுக்காகவும் என்னை தொடர்பு கொள்கிறீங்க. ஆனால் என்னால் உங்களுக்கு அதுக்கு திருப்பி பதில் சொல்ல முடியாது. என்னுடைய ஃபேஸ்புக்குடைய மெசஞ்சர் முற்றாக முடக்கப்பட்டிருக்குது. அது எப்படின்னு சொன்னால் என்னுடைய ஃபேஸ்புக்குடைய ஃபீச்சர்ஸ் தான் முடக்கப்பட்டிருக்குது. எனக்கு லொஜின் ஆவி உள்ளுக்கு போகலுமே தவிர அதில் கமெண்ட் பண்ணவோ, லைக் பண்ணவோ, ஷேர் பண்ணவோ, போஸ்ட்டுகளை பதிவிடவோ முடியாது. அட்மின்களை போடவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. இப்படியான ஒரு நெருக்கடியான சிக்கலான கட்டத்தில் தான் அல்லாஹ் தாலா கடந்த ரெண்டு வருடமாக என்னுடைய சேனல்களையும் பாதுகாத்து வந்திருக்கிறார். எவ்வளோ பிரச்சனைகள், ரிப்போர்ட்டுகள், வயலேஷன்ஸ் எல்லாம் நடந்தது. இதையும் தாண்டி அல்லாஹ் தாலா அதில் பாதுகாத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். ஏற்கனவே என்னுடைய உறவினர்கள், மனைவி உட்பட சகோதரர்கள், நண்பர்கள் உடைய Facebook அக்கௌண்ட்களை கொண்டு என்னுடைய பேஜுகளை நான் மெயின்டைன் பண்ணி கொண்டு வாரேன். என்னுடைய நஸ்ரீன் நிசாம்டீன் இந்த அனைத்து பேஜுகளையும் கிரியேட் பண்ணுறதுக்கு மூலகர்த்தாக இருந்தது. என்னுடைய பிஸ்னஸ் பேஜாக இருக்கலாம், சமூகத்துக்கான பயணமாக இருக்கலாம், எக்ஸ்ப்ளோரேஷன் பேஜுகளாக இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் உருவாக்க காரணமாக இருந்த நஸ்ரீன் நிசாம்டீன் என்ற மெயின் அக்கௌண்ட்டை எல்லா வகையான வயலேஷனுக்கும் அதை தண்டிக்கும் முகமாக தான் பாலஸ்தீன பதிவுகள் அதிகமாக போட்டதுனால, இன்னும் அநியாயத்துக்கும் இனவாதத்துக்கும் குரல் கொடுக்கிற காரணங்களால் பல ரிப்போர்ட்டுகள் பட்டு, மிக பிரதானமாக பலஸ்தீன் மக்களுக்கான ஒரு குரலாக ஒலித்த ஒரு காரணத்துக்காக அதை இப்படி செஞ்சிருக்கிறாங்களோ என்னவோன்ற ஒரு சந்தேகம்தான் நிகழ்ந்திருக்குது. ஏன்னா நான் வலிமையாக எந்த ஒரு ப்ரொட்டஸ்டையும் விடாமல் தொடர்ச்சியாக ப்ரொட்டஸ்ட்களை ஃபாலோ அப் பண்ணி கொண்டு அதை லைவ் போடக்கூடியதாகவும் இருந்தது. எனக்கு அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடக்கப்பட்டு தற்போது அதை ஒரு பேருக்கு ஒரு அக்கௌண்ட்டாக தான் அது இருக்குது. நான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் பேசக்கூடிய நேரத்தில் ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு சில சில ஆதாரங்களான விஷயங்களை காண்பிக்கிறேன். உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இப்படியான ஒரு கஷ்டமான நிலைமையில தான் என்னுடைய பேஜில் மேனேஜ் பண்ணி கொண்டிருக்கிறேன். விசேஷமாக One Nas என்ற பேஜ் என்னுடைய கடின உழைப்பு சம்பந்தமான மோட்டிவேஷன், நான் சுற்றி பார்க்கின்ற கண்களால் காண்கின்ற அழகிய காட்சிகள், இஸ்லாமிக் ஹிஸ்டரி பற்றிய என்னுடைய தேடல்கள், நம் முஸ்லிம் சமூகத்துக்காக ஒலிக்கக்கூடிய ஒரு குரலாக அவ்வப்போது தேவையான சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு தெளிவை வழங்கக்கூடிய காணொளிகளாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றையும் நான் என்னுடைய நேரம் காலங்களை செலவழித்து பதிவேற்றம் பண்ணி கொண்டு வருகிறேன்.
அறுபத்தேழாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் ஃபாலோ பண்ணிய நிலையிலையும் என்னுடைய பேஜுடைய ரீச் முற்றாக முடக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வெறும் காட்டப்படக்கூடியது வெறுமனே நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு, ஐநூறு பேருக்கு தான். அதையும் தாண்டி சில சகோதரர்கள் ஓல்ட் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் போட்டிருப்பதனால உங்களுடைய கொமெண்ட்களினாலும் உங்களுடைய ஷேர்களினாலும் அது சில வேளை அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கண்டென்ட்டாக இருப்பதனால அது ஷேர் ஆகுது. மற்றபடிக்கு என்னுடைய ரீச்சை முடக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான கட்டத்தில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இதுக்கு நான் என்ன செய்யவோ தெரியவில்லை. ரெண்டு வருடம் பொறுத்து விட்டேன். சென்ற வருடம் கூட ஒரு வருடம் முடக்கப்பட்டு என்னால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்த நேரம் கூட நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஒரு வருடமாக என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள், என்னுடைய அக்கௌண்டால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று. கடைசிக்கு பொறுத்து பொறுத்து இயலாம தான் ஒன் நஸ்ரின் என்ற இன்னொரு அக்கௌண்ட் ஒன்று இருந்தது. அந்த அக்கௌண்ட்டை நஸ்ரின் நிசாம்டீன் என்று மாற்றிவிட்டேன். மிகவும் கவலைதான். பல வருடம் கணக்காக ஜெர்மனியில் இருந்த காலத்திலிருந்து தனிப்பட்ட பாவனைக்காக இருந்த Facebook அக்கௌண்ட், பல விஷயங்களை ஷேர் பண்ணி கொண்டு நண்பர்களோடு உறவினர்களோடு பகிர்ந்து கொண்ட அந்த அக்கௌண்ட் முடக்கப்பட்டிருப்பது கவலைதான். என்றாலும் என்னுடைய பேஜ்கள் இருக்குது. பேஜ்களில் அதுவும் ஒரு அட்மினாக இருப்பதனால மற்ற மற்ற அட்மின்களை கொண்டு ஒருவாறு முகாமை பண்ணி கொண்டு போகிறேன். இனி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். என்னன்னு சொன்னால், நாங்கள் போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்கும் பிடித்து விட போவதில்லை. சில வேளை எங்களுடைய வேலை வெட்டிகளை விட்டு விட்டு பணம் காசுகளை செலவழிச்சு கொண்டு இன்னொரு சிட்டிக்கு போய் தூர பயணங்கள் போய் ஒரு தேடலுக்காக, ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்கு நல்ல பயனுள்ள விடயம் என்பதற்காக நாங்கள் சில பணங்களை செலவழிச்சு கூட எங்களோட குடும்பத்துடைய தேவை இருந்தும் கூட சில வேளை எங்களுடைய பேஷனுக்காக நாங்கள் அதை செய்வோம். இதனால் எங்களுக்கு கிடைக்கிற எந்த ரெவன்யூம் எங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. சோஷியல் இஷ்யூ பேசுவதனால content கிரியேட்டர்ஸுக்கு தெரியும் எந்த ரெவன்யூம் கிடைக்க போவதில்லை. ஆனால் எங்களுக்கு கிடைக்கிறது ஒரே ஒரு கெட்ட பேர். இதால் காசு சம்பாதிக்கிறான் ஐயும், இவன் பேருக்காக புகழுக்காக ஷோ ஆஃபுக்காக போடுகிறான், இப்படிப்பட்ட தவறான எண்ணங்களும் மக்கள் மத்தியில் இருக்கும். எது எப்படியோ எங்களுடைய உள்ளத்தை அறிந்தவன் அல்ல. நாங்கள் என்னதான் ஒரு நல்ல கான்டென்ட் நினைச்சு ஒரு நல்ல பதிவாக நினைச்சு ஒரு பதிவை போட்டாலும் கூட சிலருடைய பார்வையில் அது ஒரு ஷோ ஆஃபாகவும் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள், பெருமைக்காக போடுவதாகவும் க நினைத்து கொள்வார்கள். சில வேளை அதை ஒரு கேவலமாகவும் நினைச்சு கொள்வாங்க. சில வேளை எங்களுடைய நல்லெண்ணங்களை புரிந்து கொள்வார்கள். சில வேளை ஒன்று ரெண்டு வீடியோக்களை மட்டும் பார்த்து வந்து எங்களை தவறாக கணித்து தவறாகவும் பேசுவார்கள். அறிவினர்களாக பேசும் ஒரு கூட்டம், அறிவுள்ளவர்களாக எங்களை ஏற்றுக்கொண்டு ஒரு நட்புணர்வை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் புதிய நண்பர்களும் இதால் உருவாகுவார்கள். எனவே இந்த content creation என்று வரும்போது நாங்கள் போடுவது ஒரு நோக்கத்தில், ஆனால் அதை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஆனால் என்றும் எங்களுடைய பரவலாக எங்களுடைய கண்டென்ட்டை நாங்கள் போடும் போது நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் எதிர்க்கிறார்கள், குறை கூறுகிறார்கள் என்றால் நாங்கள் சிந்தித்து பார்க்கணும். ஆனால் நாங்கள் போடக்கூடிய நல்ல பதிவுகளை பார்த்து நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு வீதமானவர்கள் நல்லது சொன்னாலும் ஃபேக் அக்கவுண்ட்ல வந்து தரக்குறைவான வார்த்தைகளை பேசி, கேவலமான வார்த்தைகளால் உங்களை சபிச்சு, உங்களை மனசை நோவடிக்க வேண்டும் என்று சொல்லி, உங்களை வேண்டுமென்றே உங்களை காயப்படுத்த நினைப்பவர்கள் இருக்கிறார்களே, இப்படிப்பட்ட எதிரிகள் சமூகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். நீங்கள் சமூக பயணத்தில் போகும்போது உங்களை ஆதரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கும், எதிர்க்கிற கூட்டம் இருக்கும். இவை அனைத்தையும் தாண்டி பயணித்து தான் ஆக வேண்டும். இதற்கெல்லாம் பயந்து ஓடிவிட முடியாது. எனவே இதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமானவர்கள் ஏசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள் என்றால் அங்கே பிழை இருக்கிறது. ஒன்று ரெண்டு பேர் முகம் காட்ட தைரியம் இல்லாமல் அவர்களுடைய பிறப்பை சொல்லிக்காட்டி அவர்களுடைய வார்த்தையில் அவர்களுடைய கண்ணியத்தையும் மரியாதையும் இழந்து எங்களை காயப்படுத்த வேண்டும் என்று தகாத வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களால் இந்த சமூகத்துக்கு பயனில்லை. அவர்களை பிளாக் பண்ணிவிட்டு நாங்கள் வீணாக டென்ஷன் ஆகாம தொடர்ந்து பயணிக்க வேண்டும். நல்ல விஷயத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் நாலு பேராக இருந்தாலும் உங்களுடைய போடக்கூடிய நோக்கம் நல்லது, அதனால் நாலு பேர் பயனடைகிறார்களா, தொடர்ந்து பயணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களால் முடிஞ்சதை சமூகத்துக்காக வழங்கி கொண்டு எங்களுடைய ஆத்ம திருப்திக்கும் செய்து கொண்டு பயணிக்கும் போது அடுத்தவர் எங்களை எப்படி கணிக்கிறார்கள், அடுத்தவர்கள் எங்களை நல்லவர் என்கிறார்களா கெட்டவர்கள் என்கிறார்களா, இது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் எங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் டிரான்ஸ்பரன்சியாக நடக்க வேண்டிய விஷயத்தில் டிரான்ஸ்பரன்சியாக நடப்போம். ஒரு ஏழை அனாதைகளுக்கு உதவுற விஷயங்கள், ஒரு அகலாக்கான முறையில் உதவக்கூடிய விஷயத்துல எங்களுடைய இஹ்லாசும் பாதிக்காம அவர்களுடைய மானமும் பறிப்போகாம எங்களால் முடிந்த விஷயத்தை செய்வோம். அதே போல எங்களுடைய சமூகத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதிவுகளை காசு பணங்களை செலவழிச்சு கொண்டு நேரத்தை செலவழிச்சு கொண்டு போய் செய்கிறோம். இதனுடைய அவுட்புட் மக்களிடத்தில் அங்கீகரிக்கப்படலாம், அங்கீகரிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய பயணத்தை நீங்கள் போக வேண்டும். இதுதான் இளைஞர்களுக்கான என்னுடைய ஒரு அட்வைஸாக இருக்கிறது. எனவே நாங்கள் எங்களால் முடிஞ்சதை செஞ்சு கொண்டு போவோம். எங்களுடைய கைமீறி போன விஷயங்கள், இப்படிப்பட்ட முடக்கல்கள் வருவது, ஃபேஸ்புக்கே இன்றைக்கு என்னை முடக்கி கொண்டு என்னை மட்டும் இப்படி செய்கிறதா என்ற ஒரு கேள்வி இரண்டு வருடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பிளாக்கிங்கை யாருக்கும் செய்ததாக கேள்விப்படவும் இல்லை. எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது, ஏன் என்னை இப்படி செய்கிறார்கள்? ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் மக்களாகிய உங்களுடைய கையில் தான் அல்லாஹ் தாலா ஒருவருடைய பதிவை ஏற்றுக்கொள்வதையும் நிராகரிக்கும் சக்தியும் தந்து வச்சிருக்கிறார். உங்களுடைய பார்வையில் உங்களுக்கு பிடிச்ச பதிவை நான் போட்டுக்கொண்டிருந்தால் அது முடக்கப்பட்டிருந்தால் என்ன, யாருக்கும் காட்டினாலும் என்ன, காட்டாவிட்டாலும் என்ன, அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படியான அதிசயமான பல பதிவுகளை நான் கண்டிருக்கிறேன். பல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்த மகிழ்ந்த பல பதிவுகள் இருக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் எல்லோருக்கும் ஒரு நன்றியை செலுத்திக் கொள்ளவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பல பிரச்சனைகள் வந்து முகம் கொடுத்த நேரங்கள் கூட சலைந்து போகாமல் என்னுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, எங்களை உற்சாகப்படுத்தி அதற்கு உயிரூட்டம் கொடுக்கக்கூடியவர்களாக மக்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். விசேஷமாக இலங்கையின் கொழும்பை சேர்ந்த இன்னும் பல பகுதிகளில் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து பயணித்திருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன். எனவே ஜஸாக்கல்லா ஹைரன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் வழங்கக்கூடிய அன்பும் ஆதரவும் உற்சாகமும் இருக்கும் வரை எனக்கு களைப்பில்லாமல் நானும் ஓடிக்கொண்டே இருப்பேன். தேவையான விடயத்தை தேவையான நேரத்தில் பேசுவோம், எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணுவோம். சேர்ந்து எங்களுடைய ஜேர்னி One Nas ஃபேமிலியாக பயணிக்கட்டும். எனவே தயவு செஞ்சு நஸ்ரின் நிசாம்டீன் அக்கவுண்ட் மூலமாக என்னை தொடர்பு கொள்பவர்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். என்னுடைய ஒன் நஸ்ரின் என்று சொல்லி கொண்டிருந்த ஒரு அக்கௌண்ட்டை கூட இப்போ நஸ்ரின் நிசாம்டீன் நான் மாற்றப்பட்டிருக்கிறது தற்காலிகமாக. இப்போது அதை தான் நான் பாவித்துக் கொண்டிருக்கிறேன், வேறு வழி இல்லாமல். எனவே Facebook இந்த அராஜகத்தை, இந்த அட்டூழியத்தை, இப்படி பலஸ்தீன் மக்களுக்காக இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுப்பவர்களை உள்ளால் நசுக்கும் இந்த சூட்சமத்தை எப்படி முறியடிப்பது, எப்படி இதிலிருந்து கடந்து வரப்போகின்றேன் என்று தெரியவில்லை. அந்த அக்கவுண்ட் மீண்டும் மீட்கப்படுமா இல்லையா, அல்லது இப்படியே காலம் கழியுமா, பொறுத்திருந்து பார்க்கலாம். என்றாலும் நன்றி உணர்வோடு உங்களோடு சேர்ந்து பயணிக்கின்றேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து பயணியுங்கள். உங்கள் அன்புக்கு நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரன். என்றும் எங்கள் உறவு நிலைத்திருக்கும். சமூகத்துக்காக நான் என்றும் இருப்பேன். என்னுடைய இறுதி மூச்சு வரை என்னால் முடிந்ததை செய்வேன். என்னுடைய சக்திக்கேற்பதான் செய்யலாம். என்றாலும் எனக்கும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தாலா தந்தால் மேலும் என்னால் முடிஞ்ச பல விஷயங்களை செய்யலாம் என்று உத்தேசித்திருக்கிறேன். எனவே முக்கியமாக எங்களுக்காக துவா செய்யுங்க. எங்களுடைய கடின உழைப்பை கொண்டு தான் எல்லாம் நடக்குது. ஒரு பயணம் போய் ஒரு வீடியோ போடுறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஐம்பது பவுன் நூறு பவுன் செலவழித்து தான் நாங்கள் போக வேண்டியிருக்குது. சும்மா வீட்டுக்கு இருந்து அறையிலுக்கு இருந்து வீடியோ போடுறது அது செலவில்லாத விஷயம். அது எல்லாருக்கும் செய்யலாம், யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு இடத்துக்கு போய் அதை டிஸ்கவர் பண்ணி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதில் உள்ள சமூகத்துக்கு தேவையான படிப்பினைகளையும் எடுத்துரைத்து அதை ஒரு லெகசியை உருவாக்கிய பலரையும் பற்றி நாங்கள் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரியை உருவாக்கி வைப்பது என்பது அது உண்மையிலேயே பிரயோசனமான விஷயம் என்று நான் கருதுகிறேன். அது உண்மையிலுமே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். எனவே என்னுடைய வீடியோ பற்றிய கருத்துக்கள் தெரிவியுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் தெரிவியுங்கள். உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தையும் கொமெண்ட்ல தெரிவிக்கலாம். என்னை நான் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கின்றேன். இதே போல எல்லா நண்பர்களுக்கும் ஜஸாக்கல்லா ஹைரன். உங்களுக்கு தெரிந்த இந்த Facebook அக்கௌண்ட்டை எப்படி மீட்பது, அதாவது இருந்தும் இல்லாமல் இருக்கும் என்னுடைய தனிப்பட்ட அந்த ப்ரொஃபைலை எப்படி மீட்பது, இது பற்றிய அறிவுறுப்பவர்கள், Facebook டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவர்களும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கும் பல அறிவுகளை அனுபவங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். என்றாலும் இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்து கொள்ள என்னால் முடியாது என்ற கட்டத்தில் தான் ஒரு ஆறுதலுக்காக மக்களிடம் இதை ஷேர் பண்ணிக்கொள்வோம் என்று நினைச்சேன். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த நிலைமைகள் புரிந்திருக்கும். ஜஸாக்கல்லா ஹைரன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காலையில் சந்திப்போம். கொமெண்டில் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.